உத்திரம், அஸ்தம், சித்திரை, சூரியன், சந்திரன், செவ்வாய் திசைகளில் பிறந்த கன்னிராசினியர்களுக்கு மாசி மாதம் இப்பொழுது இந்த மாதத்தில் உங்களுக்கு எப்படி இருக்கும், கிரகநிலைகள் சாதகமாக உள்ளதா என்பதை இந்த பதிவில் பார்ப்போம். கிரகநிலைகள் விசுவாவசு வருடம் மாசி மாதம், அதாவது கும்பத்தில் சூரியன், கும்ப மாதம் என்று கும்ப மாசம் என்று சொல்வார்கள். துவாதசி திதி, பூராடம் நட்சத்திரம், அமிர்த யோகம். ரிஷபராசினியர்களுக்கு சந்திராஷ்டமம். ரிஷபராசினியர்கள் கன்னிராசி வீட்டில் இருந்தால் அவர்களிடம் இந்த 3 நாட்கள் திங்கட்கிழமை வரைக்கும் மிக கவனமாக இருப்பது நல்லது. கிரகநிலைகள் ராசிக்கு சுகஸ்தானத்தில் சந்திர பகவான், குரு பார்வை பெறுகிறது. குரு சந்திர யோகம் கன்னிராசிக்கு. பூர்வ புண்ணியஸ்தானத்தில் செவ்வாய் உச்சம். வீடு நிலம் வாங்கக்கூடியவர்களுக்கு இந்த நேரம் உகந்த நேரம். நிறைய நல்ல மாற்றங்கள், வீடு வாங்கலாம், நிலம் வாங்கலாம். அடுத்து சுக்கிரன், சூரியன், புதன், ராகு எனக்கூடிய 4 கிரகங்கள் 6ஆம் இடத்தில் குரு பார்வையில். அதாவது சுக்கிரன் மீது குரு பார்வை விழுவதால் சின்ன ஒரு நல்ல மாற்றங்கள், சுப மாற்றங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டு. திருமணமாகாதல் திருமண பாக்கியம் உண்டாகும். புதன் குரு பார்வை பெறுவதால் மாணவ மாணவிகளுக்கு வெற்றிகள் கிடைக்கும். உங்கள் கல்வியில் முன்னேற்றங்கள் இருக்கும். எதெல்லாம் கஷ்டம் நினைச்சிங்களோ அதெல்லாம் இப்போ ஈஸியாகக்கூடிய நல்ல நேரம் இது. விரையாதிபதி சூரிய பகவான் குரு பார்வை பெறுகிறார். விரயங்கள் குறையக்கூடிய வாய்ப்பு உண்டாகும். சனி நேராக உங்கள் ராசியை பார்த்து கொண்டிருக்கிறார். அதாவது சனியோட தாக்கம் உங்களுக்கு பெருசாக பாதிப்பு ஏற்படாமல் இருக்க சனீஸ்வர பகவானுக்கு எல் தீபம் ஏற்றி வழிபடுவதன் மூலமாகவும், சனிக்கிழமை என்று பெருமாள் கோயிலில் ஏன் கூட்டம் அதிகமாக இருக்குன்னா, பெருமாள் பரமாத்மா சனி தோஷத்தை நீக்கக்கூடிய அந்த பக்தர்களுக்கு அந்த நாளை தேர்ந்தெடுத்து உள்ளார். அதனால தான் சனிக்கிழமை. ஏன்னா பெருமாளுக்கு வந்து புதன்கிழமை தான் விசேஷம். சனிக்கிழமை ஏன் கோயிலில் கூட்டம் இருப்பதற்கு காரணமே அதுதான். சனி தோஷத்தை நீக்க, சனி கொடுக்கும் கஷ்டங்களை நீக்க, கடன் நீக்க, கணவன் மனைவி உறவில் பிரச்சனைகள் நீக்க, இதுக்கெல்லாம் வந்து தான் வந்து உங்களுக்கு சனிக்கிழமை அவருக்கு தீபம் ஏற்றி வழிபட்டால் தோஷங்கள், சனி தோஷங்கள் நீங்கி நன்மை உண்டாகக்கூடிய நேரம் தான் அது, நாள் தான் அது.
அடுத்து 10ல் குரு. இது இப்போது இருக்கக்கூடிய கிரகநிலைகள். பல பேர்களுக்கு பார்த்தீங்கன்னா, என்ன சார் எந்த நல்ல மாற்றமே ஏற்படவில்லை, எனக்கு ஒன்றுமே புரியல சார், சில நேரங்களில் எனக்கு ஒன்றுமே புரியல, என்ன நடக்குதுன்னே தெரியல, சும்மா கடந்த சங்க ஊதி கெடுத்தா மாதிரி சொந்தக்காரங்க அவங்கவுங்களுக்கு அவங்கவுங்க ஏதாவது ஒன்று பேசி எங்கள் குடும்பத்தில் குண்டை தூக்கி போட்டு போயிடுறாங்க, அந்த பிரச்சனையில் எங்கள் குடும்பம் மாட்டிட்டு அவஸ்தைப்படுறது அப்படின்னு சில பேர். மனைவியால் அவதி, கணவனால் அவதி, சண்டை சச்சரவுகள் அப்படி சில பேர். நல்லா தான் போயிட்டுது சார் வாழ்க்கை. ஓரளவுக்கு எவ்வளோ கஷ்டங்களை நான் அனுபவிச்சிட்டேன். சின்ன வயசுலேருந்தே ஒரு 30 வருஷங்கிட்ட நான் கஷ்டங்களை அனுபவிச்சிட்டேன். அப்புறமா என்னுடைய சுய புத்தியால் திறமையால் நான் அப்படி இப்படியும் சேர்த்து வச்சுருந்தேன். அதையும் பார்த்தீங்கன்னா என்னுடைய பிள்ளைகள் வந்து அதை எடுத்துகிட்டு ஏமாற்றிட்டாங்க. எப்படி போகுதுன்னு தெரில அப்படின்னு ஒரு சிலர். என்னுடைய பாசமான பிள்ளைகளுக்கு திருமணமாகவில்லையே என்று ஒரு தாய், குழந்தைகளை பார்க்க முடியல, பேர குழந்தைகளை பார்க்க முடியல, பொண்ணு மாப்பிள்ளை, மகன் மருமகள் இவங்கெல்லாம் வந்து பிரிஞ்சு இருக்காங்க. இப்படி ஏதாவது ஒரு சிக்கல் கன்னிராசிக்கு தொடர்ச்சியாகவே உண்டு. அது எந்த சமயத்தில் எது நடக்குன்றதே புரியாது. நிம்மதி, அந்த நிம்மதியை கெடுக்க சதி செய்வாங்க சுற்றி இருக்கவங்க. ஏதாவது ஒரு வகையில் நம்பினா துரோகம் பண்ணிவிடுவாங்க. முதல்ல முதுகில் குத்தும் நபர் யாருன்னா அது சொந்தக்காரங்க தான் கன்னிராசிக்கு. இது எல்லோருக்கும் அல்ல, அவங்க ஜாதகத்தில் கிரகங்கள் மாறி இருக்கும்போது, கிரகங்கள் செவ்வாய்க்குரிய கிரகம் இப்போ இருக்க மாதிரி பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் கன்னிக்கு 5ஆம் இடத்துல, இல்லை லக்னம் தனுசு லக்னமாக இருந்து 2ஆம் இடத்தில் செவ்வாய் உச்சமாக இருந்தாலும் சகோதர சகோதரிகளால் நன்மை உண்டாகும். அதே தனுசு லக்னமாக இருந்து செவ்வாய் கடகராசியில் நீச்சம் பெற்றிருந்தால் உறவுகளால் ஒரு பூஜ்யம் கிடையாது. அதே போல் சிம்ம ராசிக்கு சிம்ம லக்னத்துக்கு கன்னிராசி சிம்ம லக்னமாக இருந்தால், அஸ்த நட்சத்திரமாக இருந்தால் உறவுகள் அப்படியே கரைச்சி துப்புவாங்க. அவ்வளோ கெட்ட பேர் உங்களை உருவாக்குவாங்க. உங்கள் காசு சாப்பிடுவாங்க. உங்களாலும் அவங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் நல்லபடியாக உங்கள் பணம் அவங்களுக்கு உதவியாக இருந்திருக்கும். ஆனால் அந்த நன்றி கடனெல்லாம் மறந்துட்டு உங்களுக்கு எப்படி எப்படிலாம் துரோகம் பண்ணுமோ அப்படி பண்ணுவாங்க செவ்வாய் நீச்சம் பெற்றிருந்தால். இதே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து கன்னியா லக்னமாக இருந்தால் கன்னியா லக்னமாக இருந்தால் செவ்வாய் வந்து உங்களுக்கு அதே பூர்வ புண்ணியஸ்தானத்தில் மகராசியில் இருந்தால் நிச்சயம் கை கொடுத்து காப்பாற்றுவார்கள் உறவுகள். கும்ப லக்னமாக இருந்தால் நிச்சயமாக உங்களுக்கு வந்து கும்ப லக்னம், ரிஷப லக்னம், அப்புறம் வந்து துலா மன்னிக்கவும் தனுசு லக்னம், இவங்களுக்கெல்லாம் தனுசு லக்னத்துக்கு விரையாதிபதி செவ்வாய், உறவுகளால் அந்த அளவுக்கு சாதகமாக இருக்காது. மீன லக்னமாக இருந்தால் செவ்வாய் உங்களுக்கு மேசத்தில் ஆட்சி பலம் பெற்றிருந்தால் நிச்சயம் எத்தனை கஷ்டங்கள் வந்தாலும் உங்களுக்கு உங்களுடைய சொந்தக்காரங்க அரவணைப்பாக இருப்பாங்க. இப்போ சுக்கிரன் குரு பார்வை பெறுவது நன்மையா? நன்மை நடக்கும். ராகுவோடு சுக்கிரன் இணைந்திருப்பது நல்லது. நிறைய நல்ல மாற்றங்கள். திடீர் அரசியலில் இருந்தால் உங்களுக்கு பதவி உயர்வு, பதவி வாய்ப்பு, போஸ்டிங் ஏதாவது கிடைக்கும், சீட்டு கிடைக்கும், நிறைய நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். அரசாங்க பணியில் இருந்தால் பதவி உயர்வு கிடைக்கும், சம்பள உயர்வு கிடைக்கும். புதிதாக நபர்களால் உங்களுக்கு, அதாவது வெளிநாட்டு நபர்களாலோ அல்லது வேறு மொழியை சார்ந்த நபர்களாகவோ அல்லது சம்மந்தமே இல்லாதவங்க ஒரு நட்பு கிடைச்சி உங்கள் வாழ்க்கையில் ஏதோ ஒரு அவங்க வந்து ஒரு அணில் போல உதவி உங்கள் வாழ்க்கையை உயரத்துக்கு கொண்டு செல்வார்கள். அது போன்ற நேரம். சுக்கிரனுக்கு தீபம், தனாதிபதி குரு பார்வை பெறுவது, பாக்கியஸ்தானாதிபதி குரு பார்வை பெறுவது, கணவன் மனைவி உறவில் உள்ள சிக்கல்கள் நீங்கும், நன்மைகள் உண்டாகும். கன்னிராசினியர்கள் பார்த்தீங்கன்னா நான் நிறைய பேர்களை சந்திச்சிருக்கேன். அவங்க அதனால தான் நான் வந்து அதிகமாக கன்னிராசியை பற்றி நிறைய கேள்வி ஞானம், கேள்வி அனுபவம் அதிகம் உண்டு. ஒவ்வொருத்தரும் தன்னுடைய பங்கை ஒவ்வொரு விஷயத்தில் சொல்லுவாங்க. சார் நான் எப்படி ஏமாந்தேன், எங்கள் அப்பா அம்மாவுக்கு எனக்கு சம்மந்தமே இல்லை சார், எங்கள் அப்பா அம்மா வந்து என்னை பார்த்தாலே பகையாக இருக்கும் சார், எங்கள் அம்மாவுக்கு என் மேலே பாசம், எங்கள் அப்பாவுக்கு ஆகாது, எங்கள் அம்மாவுக்கு என் மேலே பாசம், எங்கள் அப்பாவுக்கு என் மேலே பாசம், எங்கள் அம்மா என்னை பார்த்தாலே கரைச்சி கொடுவாங்க, தம்பியை ஒரு மாதிரி நினைப்பாங்க, தங்கையை ஒரு மாதிரி நினைப்பாங்க, அக்காவுக்கு ஒன்று செய்வாங்க, ஆனால் என்னை வந்து கண்டிக்க மாட்டாங்க. இப்படி பலவிதமான சூழல்கள் ஒவ்வொரு ஜாதகத்தில் லக்னத்தின் லக்னாதிபதி அடிப்படையில் கிரகங்கள் உங்கள் சுய ஜாதகத்தில் எங்கெங்கு அமர்ந்து உள்ளதோ அதன் அடிப்படையில் தான் சில நன்மைகளும் பிரச்சனைகளும் உண்டாகும். இப்போ உங்களை பொறுத்த வரைக்கும் சனி இருக்கு. சனி பகவான் சுகமாக, அதாவது கேந்திரத்தில் சனி தோஷம் நேராக பார்த்துட்டு இருக்கார். சனி பார்வை கொடுமை. எந்த சமயத்தில் எப்படி யாரு கெட்டது வரும், எந்த ஃபோன் வந்தாலும் பயமாக இருக்குது சார் எடுக்கிறதுக்கு. யார் எனக்கு மீண்டும் அலைச்சல் கொடுப்பாங்களோ, இல்லை ஏதாவது ஒரு பிரச்சனை நம்ம வந்து தாக்க போதும்னு பயமாக இருக்குது அப்படின்னு சில பேர். அப்படி இருக்கவங்க லட்சுமி நரசிம்மரை கும்பிடுங்க, நிறைய நல்ல மாற்றங்கள் உண்டாகும். அடுத்து 5ஆம் தேதி சுக்கிரன் உச்சம் பெறப் போகிறார். தனாதிபதி பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதியான சுக்கிர பகவான் உச்சம் பெறப் போவதால் மனைவி மூலமாக நன்மைகள், கணவன் மூலமாக நன்மைகள், வேலை செய்யும் இடத்தில் நன்மைகள், திருமண வாய்ப்புகள், திருமணம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள், இதெல்லாம் நடக்க போது ஓரளவுக்கு நீங்கள் இதுக்கு முன்னாடி எத்தனையோ உழைப்பு போட்டேன், எனக்கு ஒன்றும் நடக்கலை. ஆனால் இப்போ உங்கள் முயற்சியையும் உழைப்பையும் கவனமாக தெளிவாக சிந்தித்து செயல்படுங்கள். நிச்சயம் 5ஆம் தேதிக்கு மேலே குரு சுக்கிரன் உச்சம் பெறப்போகிறார். சிறப்பாக இருக்க போது நிறைய தடை, எதெல்லாம் பணம் அவுட்ஸ்டாண்டிங் வரல, கணவன் மனைவி உறவில் சிக்கல் வழக்குகள் இருக்குது, டைவர்ஸ் வழக்கு இருக்குதுன்னா அதெல்லாம் கன்னிராசினியர்களுக்கு சாதகமாக இருக்கும். நிறைய நல்ல மாற்றங்கள் உண்டாகும். அஸ்த நட்சத்திரக்காரர்கள் வெங்கடேச பெருமாளையும் மகாவிஷ்ணு பெருமாளையும் லட்சுமி நரசிம்மரையும் வழிபடுவது நல்லது. உத்தர நட்சத்திரக்காரர்கள் சூரிய நாராயண பெருமாளையும் நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சூரிய பகவானையும் காலையில் சூரிய நமஸ்காரம் செய்வது நிறைய நல்லது. சூரியன் உச்சம் பெற்ற ராசியான ராசிக்கு அதிபதியான முருகப்பெருமானை வழிபடுவது நிறைய நல்ல மாற்றங்கள் உண்டாகும். சித்திரை நட்சத்திரக்காரர்கள் நிச்சயம் அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா முருகப்பெருமான், அதாவது வள்ளி தேவானையோடு சேர்ந்திருக்கும் முருகப்பெருமானை வழிபட்டால் நிறைய நன்மைகள் ஏற்படும். தனித்திருக்கும் முருகனை விட தம்பதிகளாக இருக்கக்கூடிய முருகப்பெருமானை வழிபட்டால் எல்லா தோஷங்களும் நீங்கும். கன்னி ராசி ஒன்றுமே புரியல, ஏதோ நடக்குது, ஏதோ போயின்னு இருக்கு சார், 60 ஆயிடுச்சு வயசு, 65 ஆயிடுச்சு வயசு, இனிமேல் பணம் வந்து என்ன செய்ய போகிறோம் அப்படிலாம் இருப்பாங்க. வயதாகும் பொழுது தான் வறுமையில் மாட்டக்கூடாது. அதாவது இளமையில் வறுமையில் மாட்டினா நம்ம வந்து நம்மளை காப்பாற்றி எடுத்து கொண்டு வந்து விடுவது நம்முடைய ரத்தம். ஆனால் முதுமையில் கஷ்டப்பட்டால் ரொம்ப கஷ்டம். அது இந்த நேரம் உங்களுக்கு கிரகங்கள் சாதகமாக இருக்கும். கன்னிராசினியர்களுக்கு நல்ல மாற்றங்கள் உண்டாக எல்லா கடவுள்களும் அருள் புரியட்டும். மன தைரியத்தோடு ஜோதிடம் பார்ப்பதை விட அதிலேயே அடிக்ட் ஆகாமல் கடவுளை வழிபட்டு விட்டு சும்மா ஒரு 5 நிமிஷம் சாமி கும்பிட்டா போதும். ரொம்ப நேரம் நீங்கள் மந்திரங்கள் சொல்வதும் 5 நிமிடம் மனதை வேறு எந்த விஷயத்திலும் அலைபாய விடாமல் நேர்த்தியான, அதாவது கடவுளை முழு மனதோடு உருகி வேண்டிவிட்டு உங்கள் முயற்சிகளை தொடர்ந்தால் முயற்சிக்குத்தான் வெற்றி கிடைக்கும். கடவுள் அருள் அங்கு நீங்கள் வேண்டிய அந்த வேண்டுதல் உங்களுக்கு கிடைக்கும். கன்னிராசி நேயர்களுக்கு நிறைய நல்ல மாற்றங்கள் இனி உருவாகப் போகிறது. அடுத்து 11ஆம் இடத்திற்கு ஜூன் மாதங்கிட்ட குரு பெயர்ச்சி. 12 வருஷத்துக்கு அப்புறமா குரு 11ஆம் இடத்துல வரார். நிறைய நல்ல மாற்றங்கள், சுப மாற்றங்கள். வயசான திருமணம் ஆகிப்போச்சு, 40 வயசு ஆகி போச்சு, கல்யாணம் நடக்கும். 30, 35 வயசு ஆகி போச்சு, திருமணம் நல்லபடியாக நிச்சயமாகும். இந்த 2026 பொறுத்த மட்டில் உங்களுக்கு நல்ல சுப மாற்றங்கள் ஏற்பட வாய்ப்புகள் நிறைய உள்ளது. யார் கன்னிராசிக்காரர்கள் கவனமாக இருப்பது என்றால், யாரிடம் பணத்தை கொடுத்து ஏமாறக்கூடாது. சூழ்நிலை, நேரங்கள், சமயம் பார்த்து உங்களை கவிழ்த்து விடும். அதனால் சொந்தக்காரங்களோ தெரிஞ்சவங்களோ யாராவது கஷ்டம்னு சொன்னால் உங்களால் தாங்கக்கூடிய சக்தி எவ்வளோ எவ்வளோ இருக்கோ பணத்தை, அந்த பணத்தை கொஞ்சம் கொடுத்து, இந்தாங்க இதை வச்சுங்க, நீங்கள் வந்து நீங்கள் கேட்ட தொகை 10 லட்சம் என் கையில் இல்லை, என்கிட்ட ஒரு 10,000 ரூபா 20,000 இருக்குது எடுத்துங்க, இல்லை 50,000 கேட்டாங்கன்னா 5,000 வச்சுங்க அப்படின்னு சொல்லி அதோட முடிச்சிருங்க. பணம் கொடுத்தீங்கன்னா திரும்பி வராது, ஏமாற்றிட்டு போயிட்டே இருப்பாங்க. அவங்க நல்லா இருப்பாங்க, நல்லா இருந்தால் கூட நீங்கள் பணம் போய் கேட்டால் அவங்க வந்து உங்களை குறை சொல்லுவாங்க. உங்கள் காசை சாப்பிட்டுட்டு உங்களுக்கே துரோகம் பண்ணுற கூட்டம் தான் உங்களை சுற்றி இருக்கும். கன்னிராசிக்காரங்களுக்கு உஷாராக இருங்க, நல்லது நடக்கும். இறைவனர்களால் நீங்கள் அதாவது எதிர்பார்த்த நிம்மதி, சந்தோஷம், தீர்க்க ஆயுள், பூர்ண ஆரோக்கியம், நிறைந்த செல்வம், கடனில்லாத வாழ்க்கை கன்னிராசிக்கு தேவை. அது நிச்சயம் கிடைக்கும். நன்றி, வணக்கம், வாழ்க.